எல்லாருக்கும் வணக்கம். ஆம், மேடையில் வந்திருக்கும் பெரியோர்கள் ஆஹ், மற்றும் இந்த படத்தில் நடித்த ஆக்டர்ஸ், பத்திரிகை நண்பர்கள், ஆஹ், அனைவருக்கும் வணக்கம். ஆம், நல்ல இது ஒரு நல்ல கான்செப்டாக இருந்தது. ஒரு குரலை வச்சு அவங்க அவங்களோட ஜேர்னியை வந்துட்டு ஒரு டோக்கன் ஆஃப் அப்ரிசியேஷன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் பண்ணது வந்துட்டு நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான கான்செப்டாக இருந்தது. ரொம்ப thank you sir. ஒரு அண்ணா சொன்ன மாதிரி வந்துட்டு சினிமாங்கிறது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. ஆக்சுவலாக அதில் நம்ம இருக்கோங்கிறதே ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு பிளெஸ்ஸிங். ஆக்சுவலாக அந்த மாதிரி ஒரு சினிமாவில் பிடிச்சி பிடிச்சி ஏறி ஒவ்வொரு படமும் பண்ணுறதுங்கிறது வந்துட்டு அஹ், அந்த பின்புலம் இல்லாத ஆக்டர்ஸ்க்கு தெரியும் அதோட கஷ்டம் என்ன அப்படிங்கிறது தெரியும். ஸோ அது ஆக்டர்ஸ்க்கு மட்டும் கிடையாது, அஹ், இயக்குனர்கள், அஹ், அதே மாதிரி நம்மளை நம்பி வர தயாரிப்பாளர்கள் எல்லாருக்குமே வந்துட்டு அந்த ஒரு விஷயம் பெரிய, சினிமாவில் இருக்கிறதே பெரிய விஷயம். ஸோ அதில் வள்ளுவன் பட குருவுக்கு வந்துட்டு என்னோட மனமார்ந்த அஹ், வாழ்த்துக்கள். ரொம்ப ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு நல்ல ஒரு பொலிட்டிக்கல் கலந்த ஒரு சோஷியல் மெசேஜ் இந்த படத்துல வந்து டைட்டில்லேருந்தே ஆரம்பிக்கிறது தெரியுது. ஆஹ் இந்த படத்தோட நட்பு ரீதியாக இவர் எனக்கு கதை வந்து சொன்னார். ஆக்சுவலாக எனக்கு அந்த டைம்ல என்னோட கமிட்மெண்ட்ஸ்லாம் இருந்ததுனால ஒரு சில விஷயங்கள் காரணங்களால என்னால் பண்ண முடியல அந்த படத்தை. But anyways, wishing the team all the best. And இந்த படத்தோட டிஓபி ஆக்சுவலாக வந்துட்டு என் கூட மூணு படம் பண்ணியிருக்காரு. ஆக்சுவலாக நாங்கள் எங்களோட ஜேர்னி காளிதாஸ்லேருந்து ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் மிரல்னு ஒரு படம் பண்ணோம். இப்போ காளிதாஸ் டூவோட டிஓபி பார்த்தீங்கன்னா அதே சுரேஷ் தான். ஸோ நல்ல டெக்னீஷியன்ஸ் இருக்காங்க, அஸ்வத் மியூசிக் டைரக்டர், எல்லாமே ரொம்ப கிளியர் கட்டாக ஒரு அழகான ஒரு நீட்டான ஃபிலிம் வெளியில வந்தா ஜனங்க அப்ரிஷியேட் பண்ணக்கூடிய எல்லா அம்சங்களும் இந்த படத்துல இருக்கு. So Shankar sir, wishing you all the best and to all the actors, Ashna, Komal and Chetan. I know நான் உங்களையும் பார்த்து தான் இருக்கேன். ஸோ இவர் வந்துட்டு தெலுங்கு தமிழ் மாற்றி மாற்றி பண்ணிக்கிட்டே இருப்பார். ஸோ இது தமிழில் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பிரேக்காக இருக்கணும். And thank you so much for inviting me sir. Wishing you all the best. Thank you.
வெளியீட்டிற்கு வருகை தந்திருக்கின்ற அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும், பத்திரிகை மற்றும் தொலைக்காட்சி அனைத்து உறவுகளுக்கும், யாரை சொல்றதுன்னு தெரியல, ஜாம்பவான்கள் இந்த மழையிலையும் ஒவ்வொருத்தரையும் வந்து சாதாரணமாக சொல்ல முடியாது. அப்படியாப்பட்ட பொக்கிஷங்கள் எல்லாருமே அத்தனை பேரும் இந்த காத்த மழை கூட பொருட்படுத்தாம ஆஹ், இந்த நிகழ்ச்சிக்கு இந்த நேரத்தில் வந்திருக்காங்கன்னா இதுதான் உண்மையான அன்பு. இங்க வந்திருக்கவங்க எல்லாருமே அன்புக்காக தான் வந்திருக்காங்க எல்லாருமே. அதனால எல்லாருக்குமே வந்துட்டு பெரிய ஆஹ், நன்றி தெரிவிச்சுக்கிறேன். எல்லாருக்கும் thank you sir, very very thank you sir. Valluvan ஆக்சுவலாக இந்த கதை ஒரு குறளோட பேஸ்ல பண்ணியிருக்கேன். கொலையிற் கொடியாரை வேந்துருத்தல் பைங்கூழ் களை கட்டதனோடு நேர். ஒரு குறளோட பேசு. எவன் ஒருவன் நாட்டில் அநீதி செய்கின்றானோ அவனை கொலை செய்வது தர்மமாகுமே தவிர அதர்மம் ஆகாதுன்னு வள்ளுவர் சொல்றாரு. நற்பெயரை காப்பதற்கு தலைப்பெயரை எப்படி பிடிங்கி எறிகிறோமோ அதற்கு சமம்னு சொல்றாரு வந்துட்டு. ஆக்சுவலா இந்த இந்த பேஸில் தான் வந்துட்டு இந்த ஸ்கிரிப்டை வந்துட்டு த்ரில்லர் ஸ்கிரிப்டா, கமர்ஷியல் த்ரில்லரா எல்லாமே வந்துட்டு என்டர்டைன்மெண்ட்டா இருக்க மாதிரி இந்த ஸ்கிரிப்டை வந்து ஸ்கிரீன் பிளே பண்ணியிருக்கேன். ஆக்சுவலா இயற்றப்பட்ட சட்டங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னு கேட்டா அண்ணல் அம்பேத்கர் சட்ட கடவுள். ஆக்சுவலா அவர் எழுதப்பட்ட சட்டங்கள் எல்லாமே தப்பு பண்ணவன் தப்பிக்க கூடாது, அப்பாவிகள் தண்டிக்க கூடாதுன்னு தான் வந்து சட்டங்கள் ஏற்க ஏற்றப்பட்டாரு. ஆனா இன்னைக்கு யாருமே வந்துட்டு அதுக்குள்ள இருக்கிற நல்ல விஷயங்களை இன்னைக்கு யாருமே வந்துட்டு ஆஹ் படிக்கிறது இல்லை. அதுக்குள்ள இருக்க ஓட்டைகள் மட்டுமே படிச்சு இன்னைக்கு வந்து தப்பு பண்றவெல்லாம் தப்பிக்கிறதுக்கு உண்டான வழிகளே வந்து நிறைய பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி அதோட பாதிப்புகள் சம்மந்தப்பட்ட விஷயமாவும் பண்ணிட்டு இருக்கேன். அதாவது இன்னைக்கு நாடு சீரழிஞ்சிட்டு இருக்குன்னு கேட்டா முக்கிய காரணம் என்னன்னா, இந்த சட்டங்கள் வந்துட்டு மக்களுடைய பாதுகாக்க இயற்றப்பட்ட இந்த சட்டம் மக்களுக்கு வந்து பாதுகாக்க கொடுக்க வேண்டிய யாருக்கிட்ட இந்த சட்டத்தை ஒப்படைச்சிருக்காங்களோ அவங்க தான் இந்த நாட்டை சீரழிச்சிட்டு இருக்காங்க. சட்டத்துக்கு வெளியில இருக்கிற தப்பு பண்ணா சட்டத்தை கையில் வச்சிருக்க தண்டனை கொடுக்குறாங்க. ஆனா சட்டத்தை கையாத பசங்க எல்லாம் தப்பு பண்ணா இவங்களுக்கு எல்லாம் தண்டனை யாரு கொடுக்குதுன்னு தெரியல. இதுல பாதிக்கப்பட்ட ஒருத்தனுடைய வேதனைகள் வலிகள் தான் இந்த படமா நான் பண்ணியிருக்கேன். ஓகே, மகிழ்ச்சி. இதோட முடிச்சுக்கிறேன். என்னுடைய நன்றி உரையெல்லாம் நான் அதுக்கப்புறம் இது பண்ணியிருக்கேன். வள்ளுவன் இந்த குறளோட பேஸில் தான் வந்து இந்த ஸ்கிரிப்டை பண்ணியிருக்கேன். ட்ரெய்லர் பார்த்திருப்பீங்க. இதோட வலிகள் நிறைந்தது. நம்ம குடும்பத்துல ஒவ்வொருத்தருமே சரி, இதோட ஸ்கிரிப்ட் பார்த்தீங்கன்னு கேட்டா நம்ம குடும்பத்துல, நம்ம எதிர் வீட்டுல, நம்ம வீட்டுல, பக்கத்து வீட்டுல, குடும்பத்துல இருக்க ஒவ்வொரு பாதிக்கப்பட்ட இந்த வலிகளை தான் இந்த ஸ்கிரீன் பிளே பண்ணியிருக்கேன். கண்டிப்பா இந்த ஸ்கிரிப்ட் வந்துட்டு எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அற்புதமான ஸ்கிரிப்ட். நம்ம கடந்து வந்தது, நம்ம தினம் தினம் பாக்குறது, நம்ம தினம் தினம் இந்த பாதிப்புகளை பத்தி பேசிட்டு இருக்கிறது, அப்படியாப்பட்ட ஒரு கருவை தான் வச்சுக்கிட்டு இந்த திருக்குறள் பேசுல வந்து பண்ணியிருக்கேன். கண்டிப்பா எல்லாருக்கும் பிடிக்கும். இந்த ட்ரெய்லர் எல்லாம் உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். மகிழ்ச்சி. என்னுடைய நன்றி உரை வந்து அடுத்ததை நான் பேசிக்கிறேன். முடிச்சுக்கிறேன். நன்றி. Thank you.
ஆஹ் என்ன சொல்றதே தெரியல. ஆஹ் இந்த படம் முடியுமோன்னு ஸ்டார்ட் பண்ணும்போது ரொம்ப யோசித்தோம். பட் இந்த கூட்டம் எல்லாரையும் பார்க்கும்போது பாதி ஜெயிச்சிட்டோம்னு நினைக்கிறேன்.
இந்த திரைப்படத்துக்காக கஷ்டப்பட்ட எல்லாருக்கும், ட்ராலி தள்ளினவங்க வந்து, சாப்பாடு போட்டவங்க வந்து, ஆக்ட் பண்ணவங்க எல்லாருக்கும் என் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இது ஒரு எங்களுக்கு ஒரு மோட்டிவாக இருக்கு, அடுத்த படத்தை இன்னொரு அடுத்த படம் எடுப்போம்னு. கண்டிப்பா தமிழ் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியை வாழ வைக்கிறதுக்காக தான் நாங்கள் வந்திருக்கோம். இல்லை, ஆக்சுவலாக வந்து எங்களோட பிளான் வந்து கன்னட படம் தயாரிக்கணும்னு தான் பார்ட்னர் சைலு சொன்னா போல. நான் தான் தமிழ்நாட்டில் ஒரு ஃபர்ஸ்ட் படம் எடுக்கணும், செல்வமணி சார் மாதிரி ஒரு ஜாம்பவான் வந்து உட்காந்துருக்கும் போது அவருக்கு முன்னாடி நம்ம பெப்சி தொழிலாளர்களுக்கு ஏதாவது நம்மளால முடிஞ்ச இது பண்ணணும் அப்படின்றதுக்காக இந்த படத்தை தமிழ்ல எடுத்தோம். Proud to be I am a Tamilan. வாய்ப்புக்கு நன்றி. இந்த படத்துக்காக உழைச்ச எல்லாருக்கும் கோடான கோடி நன்றிகள்.
சாங்ஸ் பார்த்திருந்தோம். மூணு சாங்ஸுமே ரொம்ப அழகா இருந்தது. ரொம்ப அழகா இசையமைச்சிருக்கக்கூடிய வள்ளுவன் படத்தின் இசையமைப்பாளர் அஸ்வத் அவர்களை பேச அழைக்கிறோம்.
எல்லாருக்கும் வணக்கம். அஹ் மேடையில் இருக்கிற, ஃபிலிமில் இருக்கிற ரொம்ப சீனியர் டெக்னீஷியன்ஸ், அப்புறம் இந்த படத்தில் நடிச்சிருக்கிறவங்க, படத்தோட டெக்னீஷியன்ஸ் எல்லாருக்கும், வந்திருக்கிற ப்ரெஸ் எல்லாருக்கும் என்னோட வணக்கம். இது ஆடியோ லான்ச் அப்படின்றதுனால நான் கொஞ்சம் ஃபியூ மினிட்ஸ் எடுத்துக்கிறேன், ஏன்னா இன்னும் நிறைய பேர் பேசணும். இந்த படத்தோட ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கிடைச்சது வந்து இந்த ஹீரோனால. அவர் தான் என்னை ரெஃபர் பண்ணார். So thank you sir. First அவர் என்னை ரேண்டமாக கால் பண்ணி என்னோட முந்தின படங்கள் பார்த்துட்டு ரெஃபர் பண்ணார். அதுக்கப்புறம் டேரக்டர் ப்ரொடியூசரை மீட் பண்ணும்பொழுது டேரக்டர் வந்து கம்ப்ளீட்டாக ஃப்ரீடம் கொடுக்குறேங்க, இந்த படத்துக்கு என்ன வேணுமோ அதை நீங்கள் பண்ணுங்க அப்படின்னாரு. ஸோ அதுக்கு ரொம்ப thanks sir. Shankar sir sir thank you. அப்புறம் ஷைலு சார், ஒரு ப்ரொடியூசராக அவர் சொன்ன மாதிரி தமிழ் சினிமாவை வாழ வைக்க வந்திருக்கேன் அப்படின்லாம் சொன்னார். அந்த மாதிரி அவர் நிஜமாவே நிறைய படங்கள் பண்ணணுன்ற ஒரு மோட்டிவோட வந்திருக்காரு. ஸோ அப்படி வரும்பொழுது நிறைய புதியவர்களுக்கு வாய்ப்பு கொடுங்க, மியூசிக் பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு சான்ஸ் கொடுங்க அப்படின்ற மாதிரி சொன்னாரு. அதுல ஒருத்தர் அவர் ரெஃபர் பண்ணாரு, டாக்டர் மேரி சுரேஷ் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க திருவாரூர்ல வந்து ஒரு ஸ்கூல் பிரின்சிபலா இருக்காங்க, வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் இன்னும் நல்லா இருக்கும். அவங்கள வந்து அவர் ரெஃபர் பண்ணாரு. நான் சொந்தக்காரர் யாரும் இருப்பாங்கன்னு நினைச்சேன். கடைசியில பார்த்தா ஒரு ரேண்டமா ஃபேஸ்புக்ல அவங்க எழுதி அவங்களோட தமிழோட எழுத்துக்கள் எல்லாம் பார்த்து அவங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டார் ஷைலு சார். அந்த மாதிரி நிறைய பேரை வந்து இதுல வாய்ப்பு கொடுங்க, யங்ஸ்டர்ஸுக்கு வாய்ப்பு கொடுங்க, நல்ல திறமையானவங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு சொன்னாரு. ஸோ அதுக்கு ரொம்ப thanks sir, Shailu sir. நிறைய பேரை இந்த படத்துல இன்ட்ரடியூஸ் பண்ண முடிஞ்சது சினிமால. ஸ்வஸ்திகான்னு ஒருத்தவங்க பாடியிருக்காங்க, சங்கவின்னு ஒரு கவிஞர் எழுதியிருக்காங்க, டாக்டர் மேரி சுரேஷ் எழுதியிருக்காங்க, மெட்ராஸ் மீரான் அப்படின்னு ஒருத்தர் கானா பாட்டு எழுதியிருக்காரு, அப்புறம் அந்தோனி தாசன் அவர்கள் ஒரு பாட்டு பாடியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு நல்ல ரினோன்டு ஆர்டிஸ்ட் ப்ளஸ் ஒரு அப்கமிங் டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே இந்த படத்துல ஒரு பார்ட்டாக இருக்காங்க. அதுக்கு ஷைலு சாருக்கு ரொம்ப thanks. So மற்றபடி மூணு சாங் ட்ரெய்லர் எல்லாம் பார்த்துருப்பீங்க. ஸோ படம் பாடல்கள் எல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ சமீபத்தில் பாடல் அரங்கு அதிரட்டுமே விசில் பறக்கட்டுமேன்ற மாதிரி இந்த திரையரங்கு நிறைஞ்ச ஒரு இடத்த பார்க்கப்ப ரொம்ப மனசுக்கு சந்தோஷமா இருக்கு. அண்ட் வள்ளுவன் குழுக்கு வந்து என்னுடைய வாழ்த்துக்கள். ஆஹ் வள்ளுவன் வந்து படமாக தயாரப்ப வந்து நான் உள்ள இருந்தேன். ஸோ டைரக்டர் சங்கர் சாரதி நிறைய ஸ்ட்ரகிளுக்கு அப்புறம் வந்து இந்த ஒவ்வொரு ப- படத்துல வந்து நிறைய விஷயத்த ஃபேஸ் பண்ணி ஃபேஸ் பண்ணி ஃபேஸ் பண்ணி ஒவ்வொன்றா பார்த்து பார்த்து சேர்த்தாரு. இப்போ சங்கர் சார், I guess நீங்கள் ஆசைப்பட்டது நடந்துச்சுன்னு நினைக்கிறேன். ட்ரெய்லர் பார்க்குறப்ப ரொம்ப ஃபுல்ஃபில்லாக இருந்தது. அதுக்கப்புறம் இந்த படத்தில் இருக்கக்கூடிய டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே முக்கியமாக சொல்லணும். கேமராமேன் சுரேஷ் பாபு ரொம்ப அமைதியாக இருப்பார். மியூசிக் டைரக்டர் அஸ்வத் கூட நான் வரப்போ தான் பேசிட்டு இருந்தேன். அவ்வளோ விஷயம் பட்டு ரொம்ப சிம்பிளாக இருக்காரு. ரொம்ப நல்லா இருந்தது சார். பர்டிகுலர் அந்த லாஸ்ட் சாங் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அப்புறம் எடிட்டிங் ரொம்ப நல்லா இருந்தது. டெக்னீஷியன்ஸ் வைஸ் சொல்லணும். அப்புறம் மேனேஜிங், இந்த படத்தில் வந்து ஒர்க் பண்ண தயாரிப்பு நிர்வாகிகள் எல்லாமே வந்து நண்பர்கள் தான் வந்து குழுவாக சேர்ந்து பண்ணியிருக்காங்க. ஸோ டெக்னிக்கல் வைஸ் பாஸ்கரனால் அந்த மாரியப்பன் வந்து எல்லாமே ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. கோஆர்டினேஷனே ரொம்ப அழகாக இருந்தது இந்த படத்தில். அதுக்கப்புறம் ஆர்டிஸ்ட் சொன்னோம், சைடன் வாவ், எமோஷன்ஸ் ரொம்ப அழகாக டெலிவர் பண்ணியிருந்தீங்க. அந்த சாங், அந்த லாஸ்ட் சாங் இன்னும் எனக்கு கண்ணிலே நிற்குது. யூடியூப் மேம், எங்களுடைய தமிழ்நாட்டோட ஐஸ்வர்யா ராய்ன்னு சொல்லுவாங்க, ரொம்ப அழகா இருக்கீங்க ஃப்ரேம்ல, இன்னும் அழகா. இந்த படத்துல இருந்த டெக்னீஷியன்ஸ் எல்லாருக்குமே என்னுடைய ble- என்ன சொல்லலாம்னா ப்ரேயர்ஸ். இன்னும் நீங்கள் நிறைய பெரிய இடத்துக்கு வரணும். அதை தாண்டி ஒரு பெரிய விஷயம் சொல்லணும்னா ப்ரொடியூசர்ஸ் ஷைலு அண்ணா, ராஜு அண்ணா, பாலா அண்ணா எல்லாமே வந்து ஆஸ்திரேலியன் சிட்டிசன். அவங்க எல்லாமே பார்க்குறப்போ அப்படிதான் பேசுவாங்கன்னு பார்த்தா அப்படி இல்லை. ரொம்ப சிம்பிளா கலோக்கியலா இப்போ எப்படி பேசுறாரோ அது மாதிரி தான் இப்போ லைவாக இருக்காங்க. பாலாவா இருக்கட்டும், ஷைலு அண்ணா, ராஜு அண்ணா, அவங்க அவங்க ப்ரொடக்ஷன் ஹவுஸ்ல போனாலே அவ்வளோ பாசிட்டிவ் இருக்கும். ஆஹ் இப்போ பாலா வந்தோடனே ஒரு வார்த்தை சொன்னார், இந்த படத்தை எடுத்தவங்களுக்கும் சாப்பாடு போட்டவங்களுக்கும் நன்றி அப்படின்னு. அது உள்ள இருந்து வந்தது. ஏன்னா ஆக்சுவலா வந்து ப்ரொடக்ஷன் அவங்க அவங்களோட ப்ரொடக்ஷன் அந்த அளவு இருந்தது. எல்லாரும் யார் வேணா வந்தாலும் என்ஜாய் பண்ணி சாப்பிடணும் எல்லாம்ன்ற அதை தான் திருப்பி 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 சொல்லிட்டே இருப்பார். படம் நீங்க எப்படி எடுங்க சங்கர், பிரச்சனை இல்லை, வந்தவங்களாம் நல்லா சாப்பிடணும், என்ஜாய் பண்ணணும். மெயினா வந்து சம்பளம் கரெக்டா ஆன் டைமுக்கு போன ஒரு ப்ரொடக்ஷன் எனக்கு நல்லா தெரியும். ஷைலண்ணா, thanks for that. எல்லாருக்கும் கரெக்ட் டைம்ல பேமெண்ட் ரிலீஸ் ஆகிட்டே இருந்தது.
கம்பன் பிறந்த தமிழ்நாடு, வள்ளுவன் தன்னை உலகனுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு. வள்ளுவன் தன்னை உலகத்துக்கு தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு. அந்த வள்ளுவன் பெயரை அருமை தம்பி சங்கர் சாரதி தன்னுடைய படைப்புக்கு எண்ணமும் இயக்கமும் அவரே. அவர் வைத்த பெயர் வள்ளுவன். வள்ளுவர் அவர் ஒரு உதாரணம் அவருக்கு வேண்டிய கதைக்கு சொன்னார், கொலை பண்றது நியாயம்னு. ஆனா அதே வள்ளுவர் சொன்னார், இன்னார் செய்தாரை ஒருத்தல் அவர் நானே நன்னயம் செய்து விட. இன்னார் செய்தாரை, உனக்கு ஒருத்தர் கெடுதல் பண்ணா அவங்களுக்கு திருப்பி நன்மையை பண்ணு.
இயேசுபிரான் ஒரு கண்ணத்தில் வச்சா இன்னொரு கண்ணத்தை காட்டுன்னாரு. நம்ம தமிழ்ல அடியை வாங்கிட அமைதியா சரின்னா, வள்ளுவன் துன்பம் செய்தவனுக்கு நீ இன்பம் செய் என்று சொன்ன வள்ளுவன் பெயரை வைத்து கொலகார படம் எடுத்திருக்காரு. அந்த வள்ளுவன் கொலை பண்றான். எனக்கு ரொம்ப வித்தியாசமா இருந்தது வள்ளுவன். ஆனா தம்பி என்ன பாராட்டணும்னா, இன்னைக்கு பூரா இந்த ரெண்டு வருஷத்துல பாத்தீங்கன்னா எல்லா படமும் எழுபத்தஞ்சு சதவீதம் இங்கிலீஷ் டைட்டில், எல்லாம் இங்கிலீஷ், தமிழே காணாம போயிடுச்சு. இது தமிழ்நாடான்ற கேள்வியே வந்துருச்சு, இங்கிலீஷ். ஆனா அதுல புனிதமான உலகமே போற்றுகிற தமிழை போற்றுகிற வள்ளுவன் பெயரை, இந்த பெயரை வச்சியே சங்கர் நான் பாராட்டுகிறேன். ஏன்னா அவன் எங்க தண்டையார்பேட்டைக்காரன். இதுல உறவு என்னன்னா, நான் வண்ணாரப்பேட்டை, அவன் தண்டையார்பேட்டை, ரெண்டு பேட்டையும் ஒன்னாயிடுச்சு. அதனாலதான் நான் வந்ததுக்கு. இன்னொரு திருப்தி என்ன அடைஞ்சேன்னா, வருத்தம் வள்ளுவன் பெயரை சொல்லி கொலகார படம் எடுத்திருக்காரு, கிரைம் சப்ஜெக்ட். ஆனா டீசர் பிரமாதம், ட்ரெய்லர் பிரமாதம், பாட்டு பிரமாதம். நீதியே விலைக்கு வாங்கிடலாம், வாங்குறாங்க. இப்ப நிறைய விலை போகுது நீதி. இப்போ நீதிபதியில பாதி பாதி ஆயிட்டாங்க. பாதி தான் நீதி, மீதி எல்லாம் நிதி. பணம் கொடுத்தா நீங்க நிதி வாங்கிடலாம், நீதியை வாங்கிடலாம். அது எதெல்லாம் பாதிப்பு பாதிக்கப்பட்டாலும் தெரியல. சங்கர் எதெல்லாம் பாதிக்கப்பட்டாரா அல்லது இந்த சமுதாயத்தில் நடக்கிற ஓட்டைகளை பார்த்து மனம் நொந்து இப்படிப்பட்ட படம் எடுத்தாரா தெரியல. தம்பியோட எண்ணத்தையும் எழுத்தையும் நான் வாழ்த்துகிறேன். வள்ளுவன் பேரை போய் சொன்னதுக்கு வச்சதுக்கு வருத்தப்பட்டேன் இல்லையா, ஒரு கொலகார படத்துக்கு பேரை வந்தது. ஆனா ஒண்ணு திருப்தி ஆயிட்டேன். ஏன்னா ரூபா நோட்டுல காந்தி பேர் தான் இருக்கு. சாராய கடைக்கு கொடுத்தாலும் அந்த காந்தி நோட்டை தான் கொடுக்குறான். பிராந்தி கடையில என்ன கொடுத்து வாங்குறான்? பிராந்தி கடைக்குன்னு வேற ஏதாவது நோட்டை அடிக்கிறான்? இல்ல, காந்தி ரூபா தான். லஞ்சம் வாங்குறாங்களே ஆபீசர்ஸ், அரசியல்வாதி, நீதி பாதி எல்லாரும் லஞ்சம் வாங்குறதுக்கு அந்த காந்தி படத்தை தான் வாங்க, நோட்டை தான் கொடுக்குறோம். ஆகவே இன்னைக்கு காந்தியையே ஊழல்வாதி மாதிரி ஆகிட்டானுங்க, ஊழலுக்கு சொந்தக்காரன் ஆகிட்டானுங்க. இந்த படம் அரங்கு நிறைந்து எல்லாரும் சொன்னா நான் மனம் நிறைந்து வாழ்த்துகிறேன். நான் ரொம்ப காலமா எங்க வட சென்னையில இருக்கவங்க முன்னுக்கு வரணும், பல பகுதியிலிருந்து வர்றாங்க. என் தம்பி செல்வமணி கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்தான், அச்சீவ் பண்ணான். உதயகுமார் கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்தார், அச்சீவ் பண்ணார். பேரரசு மூணு டைரக்டருமே மிக அற்புதமா அச்சீவ் பண்ணார். சினிமாவில் எல்லா காலத்திலும் அவங்களுக்குன்னு ஒரு பேர் உண்டு. என் தம்பி தேனப்பன் பல வெற்றி படங்களை தயாரித்தார். ஆக அப்படி இந்த படம் இந்த அரங்கு நிறைந்த மக்களை பார்க்கிற போது ஒன்று சங்கருக்கு, எல்லா ஹீரோவுக்கு, தொழில்நுட்ப கலைஞர்களுக்காக வந்த வாழ்த்த வந்திருக்கீங்க. உங்க அத்தனை பேரும் வணங்கி உங்களையும் வாழ்த்தி தமிழ் சினிமா வாழ்க. நான் நடிகர்கள் வாழ்வதற்காக சொல்லலை, அவங்க வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்காங்க. தொழிலாளர்கள் வீடு வறுமையில் வாழக்கூடாது.
இப்ப அவர் ஏன் நிக்க வேண்டாம்னா அப்புறம் நம்ம நிக்கிறது வேஸ்ட் ஆயிடும். இப்படி என் பேரு சொன்ன உடனே எல்லாம் அலறினாங்க பாத்தீங்களா? உதயகுமார்னா அந்த பயம் இருக்கணும். ராஜன் சார் டென்ஷன் ஆயிடுறாரு. இவன் பேச ஆரம்பிச்சான்னா அப்புறம் நம்ம எப்ப பேசுறதுன்னு. இது என் தம்பிங்க, இவன் படத்துக்கு நம்ம வரலன்னா நான் முதல்ல நான் தாண்டா பேசுவேன்னு சொன்னேன். அதே அஞ்சு பேர்த்த கழிச்சிட்டு அப்புறம் கூப்பிடுறாங்க. ஆமா, நான் வேற மாவட்டத்துல இருந்து வந்துட்டு இருக்கேன். இப்போ இந்த மலையில திரும்பி அவ்வளவு தூரம் போகணும். நானும் பேரரசு வந்து செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்கிறோம். ஒரு மிக சிறப்பான ஒரு ட்ரெய்லரை பார்த்தோம். ராஜன் சார் உண்மையை கரெக்டா சொன்னாரு. இன்னா செய்தாரை ஒரு தலைவர் நான் நன்னையும் செய்து விட்டார். அது வந்து சும்மா தப்பு பண்றவங்க நம்மளுக்கு ஏதாச்சும் இப்போ நம்ம போற போக்கில் டப்புன்னு பின்னாடி ஒன்று அடிச்சான்னா அவன் நம்ம அடிக்காம போறது நானும் நன்னையும். சும்மா நம்ம கூட இருக்கிற ஒருத்தரை கொலை பண்ணிட்டாங்கன்னா அவனை சும்மா விட முடியுமா? அதை தான் அதுக்கும் வள்ளுவன் ஒரு குறள் எழுதியிருக்கிறார் ராஜன் சார். நீங்க பள்ளிக்கூடம் வேற வச்சு நடத்துறீங்க. நீங்க எப்படி போய் வந்து இது பாரிஸ் கார்னர்ல கடை கடையா புகுந்து அடிச்சீங்க? சாதாரண அடியா அது என்ன? ஏன் நீங்க அப்ப நானும் நன்னையும் செய்யல சொல்லுங்க தலைவா. ஆளுக்கு ஒரு நீதி, மேடைக்கு ஒரு பேச்சா? என்ன லொல்லு பாருங்க இவருக்கு. இவர் வேணா தமிழ் படத்தை கேசட்ல திருட்டு விசிடி வந்துருச்சுட்டு உள்ள பூந்து அடிப்பாரு. எப்படி தானா தனியாளா போய் அடிச்சாருங்க அவரு. அந்த அளவுக்கு வந்து திரைப்பட உலகத்தின் மேல ஒரு நல்ல இது. அதே மாதிரி தான் இந்த சமுதாயத்து மேல ஒரு நல்ல எண்ணம். சமுதாயத்தை வந்து நல்லபடியா நம்ம கொண்டு வரணும்னா தப்பு செய்யறோம்னா அங்கங்க தண்டிக்கணும். அதுக்கு திருவள்ளுவர் இழுத்துட்டான். ஏன்னா இவன் இல்லைன்னா சென்சார்ல மாட்டிக்குவான். இவர் விவரமான ஆள் தான். வள்ளுவரே சொல்லிட்டாருங்க. வள்ளுவர் பாருங்க, எல்லாருமே நம்ம கொண்டாடுறோம். ஏங்க சென்சார்? நம்ம போலீஸ் இருக்கும்போது நீ போலீஸுடைய இடத்துல நீ ஒருத்தன் இன்னொருத்தனை கொலை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்ல, போலீஸே குற்றவாளியா இருந்தா என்ன பண்றது?
பண்ற நீ எது பண்ணாலும் ஓகே. ஆக மொத்தம் இயக்குனர் சங்கத்திலேருந்து தைரியமா ஒருத்தன் வள்ளுவனை வச்சு கத்தியோட ஒரு வள்ளுவனை கொண்டாந்துருக்காங்க. கத்தி துப்பாக்கி. இப்போ அவங்க எல்லாம் வந்து இப்போ இப்போ வர்ற படங்கள்ல பாத்தீங்கன்னா நம்ம கண்ணிலேயே பார்க்காத ராக்கெட் லாஞ்சர்லாம் வச்சுட்டு சொல்றாங்க பெரிய பெரிய ஹீரோக்கள்லாம். அதை விட இது எவ்வளவு பெட்ரு. ஏதோ இங்கிலீஷ் படத்துல பார்த்துட்டு அப்படியே கொண்டாந்து தமிழ்நாட்டுல அது என்னன்னு ஒரு பையன் கேட்குற சங்க, அதுக்கு கருப்பா ஒரு உருண்டையா இருக்கு என்னன்னு எனக்கு தெரியலப்பா, அதுல இருந்து ஏதாச்சும் புகை வந்ததுன்னா அதுக்கு ஏதாவது சுடுறாங்க போல் இருக்கு, பெரிய துப்பாக்கின்ட்டு. ஸோ இந்த மாதிரி நமக்கு தெரியாத விஷயங்கள்லாம் வச்சு வன்முறைகளை காட்டுறதுக்கு இந்த சினிமாக்கள்ல காட்டுற இந்த நேரத்துல வள்ளுவனுடைய திருக்குறளை எடுத்து இன்றைக்கு நடக்கிற சில தேவையில்லாத கொலைகள், கற்பழிப்புகள், இந்த தேசத்தில் எப்படி வந்து பெண்களுக்கு வந்து இன்னும் பாதுகாப்பு இல்லை. தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, த்ரூ அவுட் இந்தியா அப்படிதான் இருக்கு. என்னதான் தைரியசாலி தன்னந்தனியா ஒரு பொண்ணு வரும்போது ஒரு நாலு பேர் வந்தாங்க, எப்படி தைரியம் இருக்க முடியும்? அப்புறம் பெண்களுக்கு கையில துப்பாக்கியோட போகணும், இல்லைன்னா கத்தியோட போகணும். கத்தியோட பெண்கள் போனாலும் பரவாயில்ல, அந்த கத்தியை குத்து தெரியணுமில்ல குழந்தைங்களுக்கு, அப்புறம் அதுக்கு ட்ரைனிங் கொடுக்கணும். இதெல்லாம் சொல்லியிருக்கியா? சொல்லியிருந்தாலும் சொல்லியிருப்பேன், நீ நம்ப முடியாது. நீ பயங்கர வன்முறையாளனா இருப்ப போல் இருக்கே. அது மிகச்சிறந்த ஒரு கருத்தை தான் நீங்க எடுத்திருக்கீங்க. இந்த படத்துல உன்னுடைய இயக்குனர் டெக்னிக் நல்லா இருந்தது. டைரக்டரா நீங்க இவ்வளவு கூட்டமும் வந்து உங்களை வந்து பாராட்ட வந்திருக்கும் போது நீ ஜெயிச்சிட்டேன்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப சந்தோஷம். என்னை பொறுத்தவரையிலும் இயக்குனர் சங்கத்திலிருந்து ஒரு இயக்குனர் சாதிக்கிறாருன்னா அது எங்க சங்கத்துக்கு பெருமை, எங்களுக்கு பெருமை. அதே மாதிரி காலையிலிருந்து இங்கே தியேட்டர்லயே இருந்துட்டு இருக்கிற என்னுடைய நண்பர்கள் பத்திரிகையாளர் முதல்ல வந்த உடனே என் காதை கடிச்சாங்க. என்னப்பா சீக்கிரமே வந்துட்டீங்க, சீக்கிரமே விட்டுருங்க, மழை காலமா இருக்குன்னாங்க. இப்போ நம்மளை சீக்கிரம் விட்டாதானப்பா, அதுக்காக தான் நான் வந்து முதல்ல பேசுறேன்னு. புரியுதா உங்களுக்கு? தப்பா நினச்சிக்கூடாது. இந்த பெப்சி தலைவர் வந்திருக்காரு, எங்க அண்ணன் டார்ச்சர் பண்ணிடுவாரே முதல்ல பேச ஆரம்பிச்சாருன்னு அவர் வேற பயந்துட்டு உட்காந்துருக்காரு. ஆக மொத்தம் இந்த படத்தை பார்த்த உடனே எனக்கு ரெண்டு மூணு ப்ளசண்ட்டான விஷயம், மியூசிக் வந்து அது எக்ஸ்ட்ராடினரி குட், ரொம்ப நல்ல இசையமைப்பு. எடுத்த உடனே அவர் குத்து பாட்டு, அந்த சாராய பாட்டு, அது பாட்டு ஒன்று வச்சுக்கிறது எப்படி ஜாலியாக, அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிடுங்களேப்பா. எதை பார்த்தாலும் ஒருத்தர் பப் அடிக்கிறது, தண்ணி அடிக்கிறது.
அது அது வேற, அது ஒரு ஒரு டேகு குடிப்பது உடல் நலத்துக்கு கேடுன்னு போட்டே குடிக்கிறாங்கன்னு வேற, அது ஒரு லைன் வேற எழுதி விட்டு அதுக்கு ஒரு நல்ல விஷயத்தை கொண்டாந்துருக்கீங்க. பரவாயில்ல, இன்னும் குடிக்கிறவங்க குடிக்கட்டும், அப்புறம் அது குடிக்கக்கூடாதுன்னு தடுக்கிறவன் தடுக்கட்டும்.
கொடுத்த தாய் தந்தையருக்கு என்னுடைய முதல் வணக்கம். என்னை சினிமாவில் அறிமுகப்படுத்திய புரட்சி கலைஞர் எங்கள் ஆசான் சொக்க தங்கம் தெய்வ திரு கேப்டன் அவர்களுக்கு என்னுடைய இரண்டாவது வணக்கம். இங்கு வருகை தந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும், முக்கியமாக மேடையில் வீற்றிருக்கும் சினிமா ஜாம்பவான்கள், என்னுடைய பிலிம் இன்ஸ்டிடியூட் சீனியர் அண்ணன் ஆர் வி உதயகுமார் அவர்களுக்கும், அண்ணன் ஆர் கே செல்வமணி அண்ணன் அவர்களுக்கும், மற்றும் சக கலைஞர்கள், திரைப்பட டெக்னீஷியன் மேடையில் வீற்றிருக்கும் உங்கள் அனைவருக்கும், மற்றும் மேடையில் முன்னால் இருக்கும் பத்திரிகை தொலைக்காட்சி ஊடக நண்பர்களுக்கும் மற்றும் திரைப்பட ரசிகர்கள் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மூன்றாவது வணக்கம். என்னுடைய பேச்சில நிறை இருந்தா எடுத்துக்குங்க, குறை இருந்தா மன்னிச்சுக்குங்க. வள்ளுவன் அவர் சொன்னாரு, இயக்குனர் இதுக்கு முன்னாடி சொன்னாரு, இந்த நாட்டிற்கோ இந்த தேசத்திற்கோ துரோகம் செஞ்சா அவனை கொன்னா கூட அது தர்மம் அப்படின்னாரு. கண்டென்ட் உங்களுக்கு கொடுத்துட்றேன். அப்ப செப்டம்பர் இருபத்தி ஏழு கடந்த மாசம், நீங்களே புரிஞ்சுக்கங்க என்ன செய்யணும் அப்படிங்கிறத. வள்ளுவன் இயக்குனரை எனக்கு ரொம்ப வருஷமாவே தெரியும். நான் சினிமாவுக்கு வந்து கிட்டத்தட்ட நாற்பது வருஷம் ஆச்சு. நடிக்க ஆரம்பிச்சது ரமணா தான் என்னுடைய முதல் படம். கேப்டன் அவர்களால் அறிமுகப்படுத்தப்பட்டேன். இந்த படத்தை அவருடைய இயக்குனர், நான் அதுக்கு முன்னாடியே துணை இயக்குனரா இணை இயக்குனரா இருக்கும்போது அவர் படங்கள்ல நான் வேலை செஞ்சிருக்கேன். அந்த அறிமுகத்துல ஆஸ் யூஷுவல் இதுலயும் வந்து ஒரு போலீஸ் கமிஷனர் கேரக்டர் தான். கரெக்டா ஆகஸ்ட் இருபத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு அவர் கூப்பிட்டாரு. நான் சொல்லிட்டேன், நான் வரமாட்டேன் அப்படின்னு. இல்லை, நீங்க கண்டிப்பா வந்து நடிக்கணும். ஆகஸ்ட் இருபத்தி அஞ்சு கேப்டன் பிறந்தநாள் அன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நான் சொன்னேன், சார் நான் வரலங்க அப்படின்னு. இல்லை, நீங்க கண்டிப்பா அந்த கேரக்டர் பண்ணணும் அப்படின்னு. அப்ப நான் சொன்னேன், ரெண்டு மணிக்கு மேல நான் வரேன் அப்படின்னு. தலைவருக்கு போய் ஆசீர்வாதம் வாங்கிட்டு ரெண்டு மணிக்கு தான் நான் போய் நடிச்சேன். என் வாழ்க்கையில இந்த படம் மறக்கவே முடியாது. வள்ளுவன் அருமையான எல்லாரும் சொன்ன மாதிரி ஒரு தமிழ் டைட்டில்.
வந்திருக்கும் உங்கள் அனைவரையும் அன்போடு வணங்கி வரவேற்கிறேன். நன்றி. மேடையில் அமர்ந்திருக்கும் பெரியவர்கள், தலைவர்கள் எல்லோருக்கும் அன்பு நிறைந்த வணக்கம். இந்த வள்ளுவன் திரைப்படத்தில் எனக்கு ஒரு மிகப்பெரிய ரோல் கொடுத்திருக்காரு இயக்குனர் சங்கர் சாரதி. ஒரு அட்வொகேட், வக்கீல் கேரக்டர் கொடுத்துருக்காங்க. அண்ணா இயக்குனர் உதயகுமார் அண்ணன் இப்போ கேட்டாங்க, ராஜா அந்த படத்தில் நடிச்சிருக்கீங்களான்னு. சின்ன ஒரு தடுமாற்றமாச்சு. அதுக்கு முன்னாடி கூட ட்ரெய்லர்ல என்னோட வாய்ஸ் கொடுத்துருந்தாரு சங்கர். என்னோட ஃபேஸ் காட்டாம ஏதோ சஸ்பென்ஸாக வச்சிருக்காரு, அதனால தெரியல. அது அண்ணா வந்து கரெக்டாக அந்த டவுட்டோடய கேட்டாங்க. ரொம்ப சந்தோஷம். இதுக்கு அடுத்து நீங்கள் ட்ரெய்லர் எது பண்ணாலும் சின்னதாக என் முகத்தை நீங்கள் காட்டணும்னு சொல்லி அன்பா நான் சங்கர் பிரதர்கிட்ட கேட்டுக்கிறேன். சந்தோஷம். அது ஏதாவது ஒரு சூழ்நிலையில பண்ணுவாங்க, அது தவறு இல்லை. நீங்கள் காட்டினீங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். நான் எனக்கு தெரிஞ்சவங்களாம் கொஞ்சம் அனுப்பி வைப்பேன், வேற ஒன்றும் இல்லை. இந்த வள்ளுவன் திரைப்படத்தில் எனக்கு மிகப்பெரிய வாய்ப்பளித்த இயக்குனர் சங்கர் சாரதிக்கும், தயாரிப்பாளர்கள், அவர்களது தந்தை, வள்ளுவன் திரைப்படத்தோட டீம் எல்லோருக்கும் என்னுடைய நன்றியை மனசார சொல்றேன். நீங்க எல்லாரும் பத்திரிகை துறை சார்ந்த நண்பர்கள், நீங்க எல்லாரும் முழு சப்போர்ட் பண்ணி வள்ளுவன் திரைப்படத்துக்கு வெற்றி பெற வைக்க வேண்டுமாய் உங்களை அன்போடு நான் கேட்டுக்கிறேன். நன்றி. சொல்லணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. இந்த மாதிரி நான் எப்பயும் பேசுனதில்லை. முத முதல்ல என் மனசுக்குள்ள உள்ளதை நான் சொல்றேன். நான் எல்லா ஊருக்கும் எங்கேயாவது ஊருக்கு போனா சனி ஞாயிறு, வெள்ளி சனி ஞாயிறுங்க தாண்டி மற்ற கிழமைகள்ல உள்ள தேட்டருக்கு போய் பார்க்குறேங்க. எந்த ஊருக்கு ஒரு கிராமத்துக்கு போனாலும் நான் அந்த தேட்டருக்கு போய் பார்க்குறேன். ஒவ்வொரு படமும் பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு மணிக்கு ஷோ போவேன், மூணு மணிக்கு போவேன். நான் மட்டும் தனியாக போய் பார்க்குறேன். ஏழு பேர் உட்காந்துருக்காங்க, பன்னெண்டு பேர் இருக்காங்க, பதினஞ்சு பேர் இருக்காங்க. ஒரு தேட்டர் பார்த்தா நாலு பேர் இருந்தாங்க. மனசு வலிச்சுது எனக்கு ரொம்ப. அப்படி படம் பார்த்து நடுக்குது எனக்கு உடம்புலாம், என்ன இப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தா ஒவ்வொரு ஊர்லயும் இருந்த தேட்டர்லாம் உடச்சி கல்யாண மண்டபமாவும் மாலாவும் ஆகிட்டு இருக்கு வேற மாதிரி. அது யாருமே வந்து பெருசா இது சமமா பேசவே மாட்டாங்களேன்னு எனக்கு ஒவ்வொரு இதுவும் பார்க்கும்போது இது இது விஷயமா யாராவது பேசுவாரான்னு பார்த்தா இல்லை. இப்ப நான் மூணாறுன்னு ஒரு ஊருக்கு நான் போனா மூணாறுல தேட்டரே இல்லை. மூணாறு எவ்வளவு பெரிய ஊர் பாருங்க, எவ்வளவு பெரிய ஒரு சுற்றுலா தலம். அந்த இடத்துல நம்மளுடைய திரைத்துறையை சார்ந்த அந்த தேட்டரே இல்லை. நிறைய ஊர்ல இந்த மாதிரி உங்களுக்கு எல்லாத்தையும் இப்ப நான் சொன்னதுக்கு அப்புறம் ஞாபகம் வரும்னு நினைக்கிறேன். அவங்கவுங்க ஊர்ல தேட்டர் இருந்த தேட்டர் உடைச்சிடாங்க, தேட்டர் உருவாக்குறது கிடையாது. இருக்கிறத முடிச்சுட்டு அடுத்து வேற ஏதோ வந்துட்டு இருக்கு. இப்படியே வந்து சினிமா துறை வந்து பாத்தீங்கன்னா சினிமாவுடைய அந்த வாழ்வில் வந்து குறைஞ்சிக்கிட்டே இருக்கிறதா நான் உணர்றேன் எனக்கு தெரிஞ்ச அனுபவத்துல.
நான் சொல்றது சரியா இருக்கா தப்பா இருக்கான்னு எனக்கு தெரியல. ஆனா என்னுடைய உணர்வுகளை நான் வந்து கரெக்டா சொல்லணும்னு எனக்கு ஆசை. நிறைய பேரோட உணர்வுகளை நான் வாங்கி தான் நான் சொல்றேன். இது வள்ளுவன் திரைப்படத்தோட இந்த மேடை வந்து எனக்கு நல்ல ஒரு மேடையை அதை சொல்ல சொல்லி என்னோட இறைவன் எனக்கு வந்து இந்த உணர்வு கொடுத்துருக்காரு. இப்போ என்னன்னா, அந்த தேட்டருக்கு போய் பார்த்து அந்த அவங்ககிட்ட ஏதாவது நான் பேசுவேன். பேசும்போது அப்புறம் தேட்டருக்கு வெளில ஏதாவது பார்க்கும்போது ஏன் தேட்டருக்குலாம் போக மாட்டேங்கன்னு கேட்கும்போது, இப்போ மீடியா எல்லாமே மொபைலில் கையிலே வந்துருச்சு. அது ஒரு மெயின் காரணம். அதை தாண்டி என்ன சொல்றாங்க, பப்ளிக்கா இருக்கிறவங்க தேட்டருக்கு போனால் திங்கிற பொருளை எடுத்துட்டு உள்ளே அனுமதிக்க மாட்டாங்கிறது மிக மிகப்பெரிய குற்றச்சாட்டா இருக்கு பொதுமக்கள்கிட்ட. அது நீங்க எல்லாருமே தலைவரான எல்லாரும் ஒன்று சேர்ந்து இதை கலந்து ஆலோசித்து இதுக்கு ஒரு நல்ல முடிவு நீங்க கொடுத்தீங்கன்னா ரொம்ப சிறப்பா இருக்கும். நம்மளுடைய சினிமா வந்து தேட்டர் நல்லபடியா ஓடும்னு என்னுடைய ஆசை. என்னன்னா, இப்ப தேட்டர் இது வந்து யாருக்குமே மைனஸா இருக்காது. இதை வந்து பண்ணா அந்த தின் பொருளை உள்ள எடுத்துட்டு போய் சாப்பிட்றதுக்கு அனுமதி கொடுத்தா போதும், வேற ஒண்ணுமே நான் கேட்கல. இதை கொடுத்தாச்சுன்னா தன் குழந்தைகளுக்கு ஏதோ ஒரு உணவு எடுத்துட்டு போவாங்க இல்லையா, பசிக்கிற குழந்தைக்கு எடுத்துட்டு போவாங்க, உள்ள ஊட்டி விடுவாங்க, பிஸ்கட் கொடுப்பாங்க, போதும். இப்ப பல காரணங்களுக்காக தேட்டரை வந்து அப்படி அனுமதிக்க முடியாதுன்னு சொன்னாங்கன்னா அந்த காரணங்கள் என்னன்னா, இப்ப நம்ம தேட்டர்ல அவங்க வந்து அதிக ரேட்டு விற்கிறத முதல்ல தடையெல்லாம் பண்ண வேணாம். அவங்க வித்துக்கிட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா இது அனுமதி கொடுத்தா போதும், அவங்க வித்து.